இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 42:1 நாம் வாசிக்கின்ற போது, மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது. எனக்குண்டான சத்துருக்களின் நிமித்தமாக நான் நெருக்கத்திலே காணப்படுகிறேன். எனவே யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலைகளிலிருந்தும் என் ஆத்துமா கலங்குகிறபடினாலே நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அவர் சொல்லுகிறார், நான் மகிழ்ச்சியோடு பண்டிகையெல்லாம் ஆசரித்தேன், ஆனால் சத்துரு என்னை துரத்தி கொண்டே இருக்கிறபடியினாலே நான் வனாந்தரமாய் மலைகளிலும் குன்றுகளிலும் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே சத்ரு உன்னை நெருக்கிக் கொண்டே இருக்கலாம், அல்லது பல விதங்களிலே உனக்கு நெருக்கங்கள் வந்து கொண்டே இருக்கலாம். அன்றாட வாழ்க்கையிலே நான் மிகவும் வேதனைப்படுகிறேனே என்று நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி கதறி அழுது ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உனக்குண்டான நெருக்கத்தை நீக்கி போடுகிறார். நாம் ஆண்டவரை நோக்கி காத்திருந்து நம்முடைய கவலைகளை, பாரங்களை அவரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது அவரே நம்மை ரட்சித்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்குண்டான நெருக்கங்களை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். உங்களுக்கு ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்களை ரட்சிக்கிறார், உங்களை நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு அதிகமாய் உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.